News7 Tamil அன்பு பாலமும் சென்னை நியூ கல்லூரியும் இணைந்து நடத்திய இரத்த தான முகாமில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நியூ கல்லூரியில் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு உதவும் வண்ணம் 15வது இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக News7 Tamil அன்பு பாலமும் நியூ கல்லூரியும் இணைந்து 14 இரத்த தான முகாம்களை நடத்தியுள்ளனர். முகாமில் பேசிய கல்லூரி இயக்குனர் சுலைமான், தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் இரத்த தான முகாம்கள் மூலமாக இதுவரை 2500 யூனிட் இரத்தமானது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த இரத்த தான முகாமிலே ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையினுடைய இரத்த வங்கி அதிகாரிகள் அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த புயல் மற்றும் வெள்ள நிவாரண காலங்களிலே நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பிளட் இல்லாமல் தவிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே புதுக்கல்லூரி மாணவர்கள் முன் வந்து இன்றைக்கு 100 மாணவர்கள் அவர்களுடைய பெயர்களை இரத்த கொடை வழங்குவதற்காக பதிவு செய்துள்ளார்கள். இன்று 15வது முகாம் இது. இன்றைய முகாமிலே 100 மாணவர்கள் ரத்தம் அளித்தால் கிட்டத்தட்ட 2500 யூனிட் ரத்தம் News7 அன்பு பாலத்துடன் இணைந்து இந்த புதுக்கல்லூரி YRC unit Royapettah அரசு வங்கிக்கு வழங்கியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
YRC and news channel சேர்ந்து இந்த பிளட் டொனேஷன் கேம்ப் இது பண்ணோம். இது 150th இது கேம்ப்பு. மாணவர்கள் ரொம்ப நல்ல ஆர்வம் காட்டுறாங்க. சில பேர் ஃபஸ்ட் டைமர்ஸ் இருக்காங்க. நிறைய students already second third time கூட டொனேட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், டாக்டர்ஸும் வந்து செக் பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு டேட்டா பேஸ் இருக்குது நம்ம காலேஜில். என்ன group, sometimes rare groups, negative group, அந்த மாதிரி இது இருக்கும்போது என்ன ரிக்குவயர்மெண்ட் வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருக்காங்க கொடுக்குறதுக்கு, பிளட் டொனேஷன் கொடு.